ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், 1965, 1966ல் அதிக நாட்கள் ஓடிய மறக்க முடியாத படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் 1965ல் வெளிவந்து அதிக நாட்கள் ஓடிய படங்களை பார்ப்போம். ஆயிரத்தில் ஒருவன் 100 நாட்களுக்கு மேல் ஓடிய படம். அடுத்து எங்க வீட்டு பிள்ளை 213 நாட்கள் சென்னை காசினோ தியேட்டரில் ஓடி வெற்றி பெற்ற படம். அடுத்து இதய கமலம் 100 நாட்களுக்கு மேல் ஓடிய படம். அடுத்து இரவும் பகலும் 100 நாள் ஓடிய படம். அடுத்து குழந்தையும் தெய்வமும் 100 நாள் ஓடிய படம். அடுத்து சாந்தி 100 நாள் ஓடிய படம். அடுத்து திருவிளையாடல் வெள்ளி விழா கண்ட படம். அடுத்து வல்லவனுக்கு வல்லவன் 100 நாள் ஓடிய படம். இந்த 8 படங்களும் 100 நாட்களுக்கு மேலே ஓடிய 1965ல் வெளிவந்த படங்களாகும். இவற்றில் எம்ஜிஆர் படங்கள் இரண்டும் சிவாஜி படங்கள் இரண்டும் ஆகும். அடுத்து 1966ல் வெளிவந்து அதிக நாட்கள் ஓடிய படங்களை பார்ப்போம். அன்பேவா சென்னை காசினோ தியேட்டரில் 155 நாட்கள் ஓடியது. அடுத்து சித்தி 100 நாட்கள் ஓடிய படம். அடுத்து இரு வல்லவர்கள் 100 நாட்கள் ஓடிய படம். அடுத்து குமரிப்பெண் 100 நாள் ஓடிய படம். அடுத்து மேஜர் சந்திரகாந்த் 100 நாள் ஓடிய படம். அடுத்து மோட்டார் சுந்தரம் பிள்ளை 100 நாள் ஓடிய படம். அடுத்து முகராசி 100 நாள் ஓடிய படம். அடுத்து பெற்றால்தான் பிள்ளையா 100 நாள் ஓடிய படம். அடுத்து ராமு 100 நாள் ஓடிய படம். அடுத்து சரஸ்வதி சபதம் 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படம். அடுத்து வல்லவன் ஒருவன் 100 நாள் ஓடிய படம். இந்த 11 படங்களும் 1966ல் வெளிவந்து அதிக நாட்கள் ஓடிய படங்களாகும். இவற்றில் எம்ஜிஆர் படங்கள் மூன்றும் சிவாஜி படங்கள் இரண்டும் ஆகும். சரி வியூவர்ஸ், இந்த கடன் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டென்ட்டில் சந்திக்கிறேன். நன்றி.